சமூக நீதி, பகுத்தறிவு, பெண்ணியம் பேசுகின்ற பாடுபட்டு வருகின்ற சமுதாயத்தில் அரசியல், பொருளாதாரம், கல்வி இப்படிப்பட்ட வரலாற்றில் தனக்கென்று ஒரு வரலாற்றை தீட்டி வைத்திருக்கின்ற dravida munnetra kazhagam இன்றைக்கு பவள விழா கொண்டாடுகிறது. பவள விழா ஆண்டான இந்த ஆண்டில் முப்பெரும் விழாவில் இன்றைக்கு எடுத்திருக்கிற அந்த விருதுகளில் எனக்கு பாவேந்தர் விருது வழங்கப்படுகிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர், பாவேந்தர் மற்றும் புதிதாக இந்த ஆண்டிலிருந்து தொடங்கப்படுகிற மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பெயரால் உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த விருது வருகிற தந்தை பெரியாருடைய பிறந்த நாளான பதினேழாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினேழில் அது நடைபெற உள்ளது. இந்த நன்னாளில் எனக்கு வழங்கப்படுகிற இந்த விருது, அதாவது பாவேந்தர் பாரதிதாசனுடைய விருது என்பது நான் சிறப்புக்குரியதாக கருதி நான் அதை வணங்கி ஏற்றுக்கொள்கிறேன். இது ஒரு தொண்டனுக்கு கிடைத்த வரலாறு. இந்த விருதானது ஏற்கனவே பாவேந்தர் பாரதிதாசன் விருது என்று அரசு சார்பில் வழங்கப்பட்ட விருதானது கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாவேந்தர் பாரதிதாசன் அரசு விருது எனக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, பொருட்களையும் வழங்கப்பட்டது. அவருடைய காலத்தில்தான் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு என்று ஒன்று நடத்தி அந்த குழுவிலே என்னை பேராசிரியர் அவர்களுடைய தலைமையில் ஏற்படுத்தப்பட்ட குழுவில் இருந்து நானும் பணியாற்றினேன். கோவையில் நடைபெற்ற அந்த விழாவில் பங்கேற்று நான் வாலி அவர்களுடைய, கவிஞர் வாலி அவர்களுடைய தலைமையிலே கவிதை பாடிய அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டனாக இருந்து வருகிற நான் ஏற்கனவே எங்களுடைய தாத்தா கருப்பையா என்பவர் பெரியாருடைய தொண்டராக இருந்தவர். அதன் வழியிலே எனது என் தந்தையார் ராமையா அவர்கள் அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து பணியாற்றி வந்தவர். என்னை சிறுவனாக இருக்கும்போதே பதினோரு பன்னிரெண்டு வயதாக இருக்கும்போது கலைஞரிடத்தில் இதே அண்ணா சாலையில் கீழே இருந்த முரசொலி அலுவலகத்தில் அறிமுகப்படுத்தி அந்த நாளிலிருந்து தொடர்ந்து எனக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடன் அதை போல தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லத்திலே அவரோடு நெருங்கிய தொடர்பும் எனக்கு இருந்து வந்தது. அது மட்டுமல்ல, திருவல்லிக்கேணியிலே நாவலர் அவர்கள் நின்று தேர்தலில் பணியா அவர் வெற்றி பெற்று அமைச்சரான போதும் சரி, அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அந்த காலத்தில் தொடர்ந்து பணியாற்றி வந்த நாள் பகுதி பிரதிநிதி, மாவட்ட பிரதிநிதி, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகள் இருந்தவன், மாணவரணி, இளைஞரணி, இலக்கியணி என்று பல்வேறு பொறுப்புகளில் நான் தொடர்ந்தவன். கழகம் எடுத்து கட்டளையிட்ட கலைஞருடைய வழிமுறையிலே நான் ஏறத்தாழ இந்தி திணிப்பு எதிர்ப்பு, ஈழத்தமிழர் பிரச்சனை, சமுதாய பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை, அதை போல பல்வேறு பிரச்சனைகளில் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிராக ஒன்றிய அரசு, மாநில அரசு இவைகள் தந்த அந்த நெருக்கடிகளெல்லாம் எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் என்று சொல்லக்கூடிய அவைகளெல்லாம் எதிர்த்து போராட்டம் நடத்திய காலத்தில் கலைஞருடைய கட்டளை ஏற்று நான் சிறைக்களம் புகுந்தவன். ஏறத்தாழ இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்றவன். சென்னை, வேலூர், திருச்சி, கடலூர் என்று பல்வேறு சிறைச்சாலைகள் அடைபட்டு கொட்டடிகளில் கிடந்தவன். இது மட்டுமல்ல, நான் எழுத்தாளர் என்ற முறையிலே தொடர்ந்து முரசொலி ஏடுகளில் ஏடு மற்றும் பல்வேறு ஏடுகள் எழுதி வருபவன். அரசியல் கட்டுரைகள், இலக்கியங்கள், கவிதைகள், அதை போல கவிதைகளில் கூட மரபு கவிதை, இன்னும் சொல்லப்போனால் வசன கவிதை, அரசியல் விமர்சன கட்டுரைகள் என்று அன்றாடம் எழுதி கொண்டு வருபவன். தொலைக்காட்சிகளில் பங்கேற்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பதில் அன்றைக்கு அன்றாடம் விவாதங்களில் கலந்து கொண்டு ஆற்றி வருகிற சொற்பெருப்பு சொற்பெருக்கு எனக்கு எப்போதுமே இருந்து வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் நான் சொற்பொழிவாளன் என்ற முறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் மேடைகளில் பேசி வருகிற ஒரு சொற்பொழிவாளன். அந்த வகையிலே நான் பல்வேறு களங்களில் நின்று, அது கல்வி நிலையங்களானாலும் பொது மேடைகளானாலும் மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்தாலும் எல்லா இடங்களிலும் சென்று பேசி வருகிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் அந்த வாய்ப்பை நான் பெற்று இதுவரை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் சிறை சென்றதும் உண்டு, இது போன்று பல்வேறு இடங்களில் சென்று பேசி வருவதும் உண்டு. தொலைக்காட்சிகளில் பேசி அதை கருத்துக்களை எதிர் கழகத்துடைய கரு கருத்துக்களை எடுத்து சொல்வதும் உண்டு. அதை போல பகுத்தறிவு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை, அண்ணாவுடைய கருத்துக்களை, கலைஞர் அவருடைய எழுத்துக்களை, கருத்துக்களை, ஏன் இன்றைக்கு இருக்கக்கூடிய தளபதி அவர்களுடைய, முதலமைச்சர் அவர்களுடைய கழகத்தினுடைய பணிகளை, அதற்கு மேலே சொல்ல வேண்டால் தமிழ்நாட்டினுடைய ஆளுமையை, இவையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியை எடுத்து இன்று வரை சொல்லி வருகிற ஒரு தொண்டனாக இருந்து வருகிறேன். அது மட்டுமல்ல, நான் எழுதுகிற எழுத்துக்களில் ஏறத்தாழ முப்பத்தாறு நூல்கள் நான் எழுதியிருக்கிறேன். இது இதோடு என்னுடைய பணி தொடர்கிறது என்று சொன்னால் பாவேந்தர் விருது எனக்கு தந்திருக்கிற விருது மிகவும் பொருத்தமான விருது என்று மற்றவர்கள் சொன்னாலும் எனக்கு அது ஏற்புடையதுதான் என்று நானும் ஏற்றுக்கொண்டு, காரணம் பாவேந்தரை பற்றி நான் சிறுவயதிலிருந்து படித்தவன், பாவேந்தனுடைய தமிழ் வேட்கையை உணர்ந்தவன், பாவேந்தருடைய இன வேட்கையை உணர்ந்தவன், பாவேந்தனுடைய புரட்சி அந்த கரமான க புரட்சிகரமான கருத்தை ஏற்றவன், பாவேந்தனுடைய பெண்ணுரிமையை நான் போற்றுபவன், பாவேந்தனுடைய சமுதாய சமூக நீதியை நான் ஏற்றுக்கொண்டவன். அந்த அடிப்படையிலே அவருடைய பாடல்களெல்லாம் பட்டி தொட்டிகளெல்லாம் சென்று நான் பேசி வந்திருக்கிறேன், கல்வி நிலையங்களில் பேசி வந்திருக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த மேடைகளிலும் நான் பேசி வந்திருக்கிறேன். தந்தை பெரியாரை பற்றி சொல்லும்போது, துண்டில் பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மணக்குகையில் சிறுத்தை எழும் என்று சொல்வாரே, அப்படிப்பட்ட அந்த பாவேந்தர் எழுதிய அந்த பெரியாரினுடைய இயக்கத்தில் அவருடைய கருத்துக்களில், அதை போல அண்ணா அவர்களுக்கு அவர் தந்த அறிஞர் என்ற பட்டத்தை அதை ஏற்றவன், அதை கண்டு நான் பெருமை படுகிற அந்த பாவேந்தருடைய கருத்துக்களை எடுத்து சொன்னவன், கலைஞர் அவர்களால் போட்டி புகழப்பட்டவன். இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டிலே பார்த்தீர்கள் என்றால் அவருக்கு பத்து பேர் சிலை, ஜி போப் தமிழ் வளர்த்த பெரியவர்கள், ஜி போப் போன்றவர்கள், கால்டுவேல் போன்றவர்கள், வீரமா முனிவர் என்ற பெஸ்கி போன்றவர்கள், பாரதியார் போன்றவர்கள், வள்ளுவர் போன்றவர்கள், அதை போல பாரதிதாசன் என்று அவருக்கும் பத்து பேர்கள் ஒரு விரு சிலை வைத்தாரே இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டில் அண்ணா அவர்கள். அப்படி பெருமைக்குரிய அந்த பாரதிதாசனை செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு என்று சொல்லுகிற உனக்கும் நன்னிலை இல்லை உனக்கும் தானே என்று சொல்லுகிற போது அந்த பாடலுக்கு உரிய அந்த பாவேந்தருடைய விருது. இன்னும் சொல்ல போனால் திங்களோடும் செலும்பருதி தன்னோடும் உடுக்கு மண்ணில் மண்ணோடும் உடுக்களோடும் விண்ணோடும் என்று சொல்லி பாடுகிறாரே, அந்த பாவேந்தருடைய அந்த விருதை நான் பெறுகிற பேறு என்பது மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றது. ஆகவே இது ஒரு தொண்டனுக்கு அளித்த விருதாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த விருதானது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டனுக்கு மட்டுமல்ல, மற்ற எல்லோருக்கும் மக்கள் சார்பிலே அளிக்கப்படுகிற விருது. dravida munnetra kazhagaத்தினுடைய தலைவர் இன்றைக்கு ஆளுமையை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிற அந்த ஆளுமையின் பேரிலே கிடைத்திருக்கிற இந்த விருது நான் பெரிய பெருமையாக கருதுகிறேன். இந்த விருதினை லட்சோ லட்சம் தொண்டர்களுக்கு நான் அர்ப்பணம் செய்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விருதில் பா பாரதி அதாவது தந்தை பெரியாரை காண்கிறேன். பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய வாழ்வில் தந்தை பெரியாரை மட்டுமல்ல, நமது பேரறிஞர் அண்ணாவை காணுகிறேன். நமது கலைஞரை அவருடைய வாழ்க்கையில் நான் காணுகிறேன். அவருடைய ஆளுமையில் தமிழாய்ந்த தமிழ் மகன்தான் குழு தமிழ் முதலமைச்சர் வரத வேண்டும் என்று பாடினாரே, அந்த பாவேந்தருடைய அந்த பாடலில் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற தளபதியை நான் காண்கிறேன். அவருடைய பாடலை பட்டி தொட்டிகளெல்லாம் கல்வி நிலையங்களெல்லாம் எடுத்து ஓதிய பேராசிரியரை நான் காண்கிறேன். அவர்கள் பேரிலே இன்றைக்கு கொடுக்கிற விருது, முப்பெரும் விழாவில் ஏற்படுத்துகிற விருது மிகச் சிறப்பான விருது. அந்த விருதை நான் பெறுவதில் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியார் அண்ணா கலைஞர் இவரின் வழியில் இயங்கும் இந்த கழகம் dravida munnetra kazhagam.